நாலடியார் பாடல் எண் நூற்று நாற்பத்தி ஒன்பது. செல்லா இடத்தும் குடிப்பிறந்தார் செய்வன செல்லிடத்தும் செய்யார் சிறியவர். புல்வாய் பருமம் பொறுப்பினும் பாய் பரி மா போல் பொறுமுரண் ஆற்றுதல் இன்று. இதில் புல்வாய் அப்படின்னு ஒரு சொல் வருது. இந்த புல்வாய் என்பது இரண்டாம் வேற்றுமை தொகை புறத்து பிறந்த அன்மொழித் தொகை காரணப்பெயர். என்னங்க இது ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. அதாவது இது மானுக்கு ஒரு பெயர். இந்த மானை ஏன் புல்வாய்ன்னு சொல்கிறோன்னா, புல்லை தின்கின்ற வாயை உடையதனால் அது காரணப்பெயர். சரி, அதென்ன இரண்டாம் வேற்றுமை தொகை புறத்து பிறந்த அன்மொழி தொகை? புல்லை தின்னுகின்ற வாய் அப்படின்னா விரியுது. ஆனால் புல்வாய்னா இரண்டாம் வேற்றுமை, புல்லை என்பது இரண்டாம் வேற்றுமை, புல்வாயினா அந்த இரண்டாம் வேற்றுமை உருபு அங்கு தொக்கி நிற்பதால் இரண்டாம் வேற்றுமை தொகை. அதோடு நிற்கல, புல்லை தின்னுகின்ற வாயையுடைய மான் அப்படின்னு விரிகிறதுனால இரண்டாம் வேற்றுமை தொகை புறத்து பிறந்த அன்மொழி தொகையாகிய காரணப்பெயர் என்பது அந்த புல்வாயின்னு ஒரு சொல்லுக்கு இலக்கண குறிப்பு. அடுத்தது, அது பருமம் பொறுப்பினும் அப்படின்னா, பருமம் பொறுப்பினா பருத்திருத்தலை கொண்டிருந்தாலும் அல்லது தாங்கி இருந்தாலும், அதாவது பருத்திருந்தாலும் அப்படின்னு சொன்னால் அங்கே சொல்லச்சமாக மெலிந்திருந்தாலும் என்பதையும் கூட்டிக் கொள்ள வேண்டும். அப்போ ஒரு மான் வந்து பருத்திருந்தாலும் மெலிந்திருந்தாலும் என்ன நடக்கும்? பாய் பரி மா போல் பொறுமுரண் ஆற்றுதல் இன்று. பாய் பரினா பாய்கின்ற, பரினா குதிரை, மா மாங்கிறது ஒரு விலங்கு, பாய்கின்ற குதிரையாகிய அந்த விலங்கு போல் பொறுமுரண் ஆற்றுதல் இன்று. பொறுமுரண் அப்படின்னா எதிர்க்கின்ற போரை ஆற்றுதல் இன்று, செய்தல் இல்லை. இந்த மான் போய் அப்படி போரில் ஈடுபடுவது இல்லை. இதை போலவே அது ஒரு உவமையாக முடிச்சிட்டோம். இப்போ உவமானத்துக்கு வரலாம். செல்லா இடத்தும் குடிப்பிறந்தார் செய்வன செல்லிடத்தும் செய்யார் சிறியவர். அப்படின்னா செல்லா இடத்தும்னா குடிப்பிறந்தார். குடிப்பிறந்தார்னா உயர்குடி பிறந்தவர்கள் செல்லா இடத்தும் அவர்களிடம் பொருள் விருத்தி நடைபெறாத போதும் அவர்கள் செய்வன அவர்கள் செய்யும் நற்காரியங்களை சிறியவர் தாழ்ந்த குடியில் பிறந்தவர்கள் செல்லிடத்தும் செய்யார். அவர்களிடம், அதாவது தாழ்ந்த குடியில் பிறந்தவர்களிடம் பொருள் வளர்ச்சி நடைபெறும் போதும், அதாவது அவர்களிடம் செல்வம் மிகுந்திருந்த காலத்திலும் கூட செய்ய மாட்டார்கள் என்பது இப்பாடலின் கருத்து. இதனால் உயர்குடியில் பிறந்தவர்கள் எந்நிலையிலும் நற்காரியங்களையே செய்வர் என்பதும், தாழ்ந்த குடியில் பிறந்தவர்கள் ஒரு காலும் நற்காரியங்களை செய்யார் என்பதும் தெளிவாக விளக்கப்பட்டது.